ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசனில் பார்த்தீங்கன்னா நடுவருடைய முடிவு அப்படிங்கிறது அப்பப்போ வந்து சர்ச்சைக்குள்ளாயிட்டே வந்து இருக்கு. அந்த மாதிரி சிஎஸ்கேவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா jadejaவோட விக்கெட் அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. அப்செட் the field அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவுட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து ரூல் படி பார்த்தீங்கன்னா பிச்சில் வந்து ஓடக்கூடாது, பேட்ஸ்மேன் சைடில் தான் வந்து ஓடணும். அந்த மாதிரி வந்து அவர் பிச்சில் ஓடுறாருன்னா ஒன்று ஒரு முறை ரெண்டு முறை வார்னிங் கொடுப்பாங்க. அது அடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்டுன்னு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் jadejaவுக்கு வந்து ரன் ஓடும்போது பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து jadejaவை வந்து அவுட் பண்ணுறதுக்காக பாலை தூக்கி த்ரோ பண்ணியிருப்பாரு. பட் jadeja வந்து ஸ்டெம்புக்கு நேராக வந்து ஓடி இருப்பார். அந்த சமயம் அவருடைய முதுகுல பால் பட்டிருக்கும், பயங்கரமான அடி. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நீ பண்ணது தப்பு, அவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி மூன்றாவது நடுவர் பார்த்தீங்கன்னா முடிவு வந்து அறிவிச்சிருப்பாரு. இப்போ இது சம்பந்தமா jadeja வந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் போகக்கூடாதுன்னு வந்து நினைக்கிறாங்க. நடுவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து எங்களுக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ இதற்கு முன்னாடியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில jadeja இந்த மாதிரி பண்ணியிருப்பார். பட் அது வந்து அடிச்சுட்டு உடனே ரிட்டர்ன் ஆயிருப்பார். அப்ப புவனேஸ்வர் குமார் வந்து த்ரோ பண்ணியிருப்பாரு. அப்பையும் jadejaவுக்கு அடி விழுந்திருக்கும். ஆனா அந்த முறை பார்த்தீங்கன்னா பெருசா தெரியாம பண்ணிட்டான்னு விட்டுருப்பாங்க. பட் இந்த முறை அவுட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இதை பத்தி தான் jadeja என்ன சொல்றாருன்னா, நடுவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேணும்னே சில முடிவுகள்ல வந்து ஒரு அணிக்கு வந்து எதிராகவும் இன்னொரு அணிக்கு வந்து ஃபேவராகவும் வந்திருக்காங்க. நான் வந்து வேணும்னு அந்த மாதிரி வந்து பண்ணல, தெரியாம தான் வந்து அது வந்து நடந்துச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ஒரு வார்னிங் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனா நடுவர்கள் வந்து ஒரு வார்னிங் எதுவுமே வந்து கொடுக்காம டேரக்டா அவுட்டுன்னு கொடுத்தது எனக்குமே வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியா வந்து இருக்கு. இந்த முறை வந்து அம்பையர் வந்து ரொம்ப ரொம்ப போரா வந்திருக்கு. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட அணிக்கு எதிராக வந்து ஃபேவர் ஆகும், ஒரு குறிப்பிட்ட அணிக்கு எதிராக எதிராகவும் இருக்கிறது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டா, அதாவது மும்பைக்கு வந்து ஃபேவரா சில சம்பவங்கள் டாஸ் போடுறதுல அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதை வந்து குத்தி காமிச்சு பார்த்தீங்கன்னா நடுவர்கள் பண்ணது வந்து ரொம்ப தப்பு, வேணும்னே திட்டம் போட்டு வந்து சதி பண்ணி பிளான் பண்ற எங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி jadeja வந்து பேசியிருக்காரு. நன்றி.